வணக்கம். தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் கொலைகள் நடந்துக்கினே வருது. கொலை நகரமாக மாறிடும் போல இருக்குது. ஆனால் இருந்தாலும் போலீஸார் விரட்டி கிரட்டி பிடிச்சிடுறாங்க அக்கேஸ்டுங்களை. அது கொஞ்சம் பாராட்டக்கூடிய விஷயந்தான். அக்கேஸ்டில் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு அது கோர்ட்டில் வந்து கேஸ் எப்படி நடக்கும், என்ன ஆகும், விடுதலை ஆகுமா இல்லை கன்விக்ஷன் ஆகுமான்றது அது அப்புறம் உள்ளது. இப்போ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. திருப்பூர் மாவட்டம் அவினாசி மங்கலம் ரோடு, அந்த இடத்துல தாமரை கார்டன் அப்படின்ற ஏரியாவில் நம்ம ரமேஷ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார். என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த காருங்கெல்லாம் வாங்கி ரிப்பேர் பண்ணி அதை சரி பண்ணி விற்கிறது, சேல்ஸ், இந்த மாதிரி பண்ணுறாரு. அதோடு சேர்ந்துட்டு ஃபினான்ஸும் பண்ணுறார், ஃபைனான்ஸ் பிஸ்னஸும் பண்ணுறார். ஆக்சுவலாக வந்து ரமேஷ் வந்து சொந்த ஊர் வந்து ஊட்டி, அவருக்கு ஊட்டி சொந்த ஊர். பட் இங்கே வந்து திருப்பூர் மாவட்டத்திலேருந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார். ரமேஷ் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்போவுமே வந்து ரமேஷ் வந்து மார்னிங் வாக்கிங் போவார், அந்த பழக்கம் இருக்கு போல இருக்கு. இந்த டிசம்பர் 1ஆம் தேதி, இதுக்கு ஒரு லேட் நியூஸாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்த சொல்லணுன்றதுக்காக நான் பதிவிடுறேன். 1ஆம் தேதி இவர் என்ன பண்ணுறாரு, அவர் அருகிலே இருக்கின்ற அதாவது ஏர்லி மார்னிங் போகிறார். கோவை சேலம் 6 வழி சாலை அருகே மங்களம் பைபாஸ் சர்வீஸ் சாலையில் இவர் வாக்கிங் போயிட்டு இருக்கார். சர்வீஸ் ரோட்டில் வாக்கிங் போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு கார் வருது. ஒரு கார் வந்து சடனாக அவர்கிட்ட வந்து நிற்குது. நின்ன உடனே அதுலேருந்து 4-5 பேர் இறங்குறாங்க. இறங்கி ரமேஷ் வந்து தாறுமாறாக அடிக்கிறாங்க. தாறுமாறாக அடிக்கிறாங்கன்னா என்ன, அருவா, கொம்பு, ராடு எல்லாத்தையும் வச்சு அடித்து மண்டையில் குத்தி கழுத்தில் குத்தி தூக்கி போட்டுட்டு அந்த கும்பல் போயிடுது. பலத்த காயத்தோட, ஆனால் உயிரோடு இருக்கார், உயிரோட முனகல் சத்தத்தோட இருக்கார். அப்போ அங்கே போகிறவங்க வரவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆள் அடிபட்டு கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அந்த பக்கமாக போனோம். சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸார், எந்த போலீஸார்னா அவினாசி போலீஸார். அவங்க என்ன பண்ணுறாங்க, ரமேஷை மீட்டு அவினாசி கவர்மெண்ட் மருத்துவமனைக்கு எடுத்துன்னு போகிறாங்க. அங்கே அவருக்கு வந்து முதல் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிவிட்டு அதன் பிறகு சம்மந்தப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க, தனியார் ஹாஸ்பிட்டல் எடுத்து போகணும்னு சொன்னோடனே போலீஸ் என்ன பண்ணால் தனியார் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போகிறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்து போனால் துரிதமாக ட்ரீட்மெண்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போகிறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க உள்ளே எடுத்துன்னு போனால், இல்லைங்க அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாடி எடுத்துன்னு போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போலீஸ் இன் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இந்த ரமேஷுடைய ஒய்ஃபு விஜயலட்சுமி இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி மர்மமான முறையில் இறந்துருக்காரு, யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸ் என்ன பண்ண, யூஸ்வலாக போலீஸ் எல்லா வேலையும் பார்ப்பாங்க இல்லையா? கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அதை ரிசீவ் பண்ணிவிட்டு உடனே அது என்ன நடக்குது, எங்கே எஸ்ஓசி எல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து இந்த சிசி கேமரா ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறாங்க. எங்கே பார்க்குறாங்கன்னா, செங்கம்பள்ளி கனியூர் டோல்கேட் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தால் அந்த கண்காணிப்பு கேமராவை போய் போலீஸார் ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ ஆய்வு பண்ணும்போது ஒரு கார் போயிருக்குது, ஒரு கும்பலோட ஒரு கார் கிராஸ் பண்ணியிருக்கு. ஒருவேளை இவங்க தான் வந்து அந்த கொலை கும்பலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சஸ்பெக்ட் பண்ணிட்டு அந்த வழியாக என்னென்னலாம் போயிருக்குன்றத அந்த சிசி கேமராவில் பார்க்குறாங்க. அதன் பிறகு பார்த்து ஓரளவுக்கு அக்யூஸ்கிட்ட நெருங்கிட்டாங்க. நெருங்கி கூலிப்படையினர் தான் வந்து ரமேஷை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கூலிப்படையினரை காவல்துறையினர் சுற்றி வளைத்து விட்டார்கள். அந்த கூலிப்படையினரை போலீஸார் சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சி அழக்கா தூக்கும் போது அவங்க யாரு அப்படின்னு அந்த அக்யூஸ்டுங்களாம் திருவாரூர் மாவட்டம் ஹரித்வாரமங்கலம் அந்த பகுதியிலிருந்து கோபாலகிருஷ்ணன் 35 வயசு, மன்னார்குடி 27 வயசுள்ள அஜித், அதுக்கப்புறம் சிம்பு 23 வயசு, சரண் 24 வயசு, தேனி மாவட்டம் சில்வார்பட்டி ஜெயபிரகாஷ் வயசு 45. இந்த 5 பேரையும் பிடிச்சி உழுகுது போலீஸ். ஏண்டாடே, எங்கேருந்து எங்கே வந்து யாரை வந்து கொலை பண்ணீங்க, என்ன சமாச்சாரம் சொல்லுங்கடா அப்படின்னு போலீஸு உழுக்குறாங்க. அப்படி போலீஸு உழுக்கும்போது முதற்கட்ட விசாரணை என்ன வருதுன்னா, ரமேஷின் கொலைக்கு அவரது மனைவி விஜயலட்சுமிக்கு முக்கிய பங்குண்டு அப்படிங்கிறத போலீஸு பிடிங்கி எடுத்துட்டாங்க அவங்க வாயிலிருந்து. ஸோ விஜயலட்சுமி தான் அக்யூஸ்ட் இதில்.
போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அது பண்ணும்போது பிடிபட்ட கூலிப்படையினர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவினாசியை சேர்ந்த சையத் இர்ஃபான் என்பவர் எங்களது நண்பர் ஜானகிராம் கிட்ட அவர் மூலமாக எங்ககிட்ட வந்தாங்க. 8 லட்ச ரூபா பணம் பேரம் பேசி நாங்கள் வாங்கினோம். வாங்கி ரமேஷை தீர்த்து கட்டுறதுக்கு நாங்கள் பணத்தை வாங்கினோம். அதன் மூலமாக அதன்படி ரமேஷை நாங்கள் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படையினர் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதன் பிறகு ரமேஷை இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆன உடனே சையது இர்ஃபான், ஜானகிராமன் இருவரையும் ரெண்டு பேரையும் போலீஸ் வந்து தூக்குது. வாங்கடா என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு அவங்களும் வந்து தூக்குது. கொலை செய்யப்பட்ட ரமேஷ் மனைவி விஜயலட்சுமிக்கும் செலவுக்கு வந்து இவர் வந்து வீட்டுக்காரர் வந்து ரமேஷ் செலவுக்கு பணம் கொடுக்கறதில்ல. கொலை செய்யப்பட்ட ரமேஷ் தன்னுடைய மனைவி விஜயலட்சுமிக்கு வந்து செலவுக்கு பணம் கொடுக்கறதில்ல, கேட்கறதெல்லாம் தர்றதில்லை அப்படின்னு விசாரணையில் வருது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அந்த அம்மா சொல்கிறாங்க போல இருக்கு, கொடுக்கல, அதனால் அவர் மேலே ரொம்ப கோபமாக இருந்திருக்காங்க. இதனிடையில் இந்த விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்க, அவினாசியில் ஒரு ஸ்நாக்ஸ் கடைக்கு டெய்லி போயிட்டு வாங்கின ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வருவாங்க போல இருக்கு டெய்லி. அந்த கடையை வச்சிருக்கிறது தான் இர்ஃபான். இந்த இர்ஃபானுக்கும் விஜயலட்சுமிக்கும் தொடர்பு ஏற்பட்டு போச்சு. தொடர்பு ஏற்பட்டு போய் ரெண்டு பேருமா கணவன் மனைவியாகவே இருக்கிறாங்க. அதன் பிறகு விஜயலட்சுமியுடைய கணவர் ரமேஷ் எங்கே வெளியூருக்கு போயிட்டாருன்னா இந்த இர்ஃபானை வீட்டுக்கே கூட்டின்னு வந்துடுவாங்கன்னா அந்த விஜயலட்சுமி கூட்டின்னு வந்து ரெண்டு பேர் கள்ள உறவு, கள்ளக்காதல், கணவன் மனைவி இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம ரமேஷுக்கு தெரிஞ்சு போகுது. ரமேஷுக்கு தெரிஞ்ச உடனே விஜயலட்சுமியை கூப்பிட்டு கண்டிக்கிறார். என்ன நான் இல்லாத போது இந்த மாதிரி கூத்தடிச்சுருக்கிறார், ஜாகிரதை, இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன்னா அவ்வளோதான், நீ ஒழுங்கு மரியாதை பொம்பளையாக நடந்துக்க அப்படின்னு சொல்லி வான் பண்ணுறார் ரமேஷ். இந்த அம்மா அதெல்லாம் கேட்கல, அது கேட்காது. அந்த மாதிரி தான் என்ன பண்ணுறது. அது வந்து எப்போவுமே நல்ல பழத்தை சாப்பிடாதுங்க. அதனால் நம்ம அதை ஒன்றும் அதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. எல்லாம் லீகலைஸ் ஆகி போச்சு இப்போ கள்ளக்காதல். அதன் பிறகு விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்க, இர்ஃபான் கிட்ட பேசுகிறாங்க. எப்படியாவது இவர் போட்டு தள்ளிடணும், நம்மளுடைய இதை ரொம்ப தொல்லை பண்ணுறாரு, இவரால் இவர் இருந்தார்னா நம்மளுடைய கள்ளக்காதல் வந்து முறிஞ்சு போயிடும், பிரச்சனை ஆகிடும். அதனால் ஒரு ஐடியா சொல்லி இர்ஃபான் கிட்ட கேட்டு இர்ஃபான் வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு இர்ஃபான் சொல்லிட்டு, எப்படி இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் போய் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி நான் பேசிடுறேன், ஜானகிராமன்ட்டு பேசுகிறேன்னு சொன்னோடனே பணம் தேவைப்படுமே. ஆமாம் பணம் தேவைப்படுதான், இரு நான் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிற நகையை 20 சவரன் நகையை எடுத்துன்னு வராங்க. கணவர் ரமேஷை தீர்த்து கட்ட பணம் வேணும் இல்லையா, அதனால என்ன பண்ணாங்க, வீட்டில் போயிட்டு 20 சவரன் நகையை எடுத்துன்னு வந்து இர்ஃபான் கிட்ட கொடுக்குறாங்க. இர்ஃபான் என்ன பண்ணுறாரு, அதை வந்து 9 லட்சத்துக்கு அடவு வைக்கிறார். அடகு வச்சு அந்த பணத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் மீதி பணத்தை ஜானகிராமன் கிட்ட கொடுக்குறார். கூலிப்படை அமைச்சு ரமேஷை கொலை பண்ணணுன்னு முடிவெடுத்துட்டாங்க. கொலை செய்வது என்று முடிவெடுத்த பிறகு ஸ்கெட்ச் போடுறாங்க. இவர் எத்தனை மணிக்கு எங்கே போவார், எப்போ வருவார், எத்தனை மணிக்கு வாக்கிங் போவார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அம்மா சொல்கிறாங்க. ஒய்ஃபு சொல்லும்பொழுது ஸ்கெட்ச் போட்டு டைம் போட்டு கொடுத்துட்டாங்க. இர்ஃபானும் ஜானகிராமனும் ஒன்றா சேர்ந்து கூலிப்படை அமைச்சு இதான் ரூட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் கூலிப்படையினர் வந்தாங்க, ரமேஷை போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? அதன் பிறகு போலீசார் விசாரணையில் இந்த உண்மையெல்லாம் வருது. இந்த உண்மையெல்லாம் வரும்பொழுது போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு நல்லவ மாதிரி நடிக்கிறா பாரு ஆய்வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி தூக்கி உள்ளே போடுறாங்க, இர்ஃபானை தூக்கி உள்ளே போடுறாங்க, ஜானகிராமனை உள்ளே தூக்கி போடுறாங்க. அந்த கூலிப்படையினர் எல்லாரையுமே தூக்கி போலீஸார் துரிதமான நடவடிக்கை எடுத்து தூக்கி உள்ளே போட்டாங்க. இப்போ தலைவனுங்க ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த சமூகம் எதை எப்படி நம்மளால் கணிக்கவே முடியல. ஆணையும் நம்ம கணிக்க முடியல, பெண்ணையும் நம்ம கணிக்க முடியல. எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து முடியுது பாருங்கள். இவர் பணம் கொடுக்கலையா, அப்போ எப்படி நீ ஸ்நாக்ஸ் கடைலாம் போய் யார் வீட்டு காசில் போய் வாங்குற, யார் கொடுத்த காசில் வாங்குற, குடும்பம் நடத்துகிற, அவர் பணம் வீட்டுக்காரர் பணம் கொடுக்காம எப்படி இருப்பார் சொல்லுங்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு நம்ம எழுகின்ற சந்தேகங்கள், ஐயப்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி இந்த நாட்டில் சமூகம் சீரழிஞ்சு போயின்னு இருக்கு. நேர்மையாகவும் உன்னதமாகவும் கண்ணியமாகவும் வாழ்வதற்கு ஆணும் தயாராக இல்லை, பெண்ணும் தயாராக இல்லை. ஆக ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா தப்பு பண்ணுறீங்க. சில நேரத்தில் ஆண் பண்ணுறான், சில நேரத்தில் பெண் பண்ணுறாங்க, மாட்டுறீங்க, ஜெயிலுக்கு போகிறீங்க. இதுதான் ரெகுலராக இந்த நாட்டில் நடந்துன்னு இருக்கு. இது நம்ம யாரும் திருத்த முடியாது. என்னுடைய கடமை உங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும். ஜாக்கிரதையாக இருந்துங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதாவது என்ன கருமத்தையாவது பண்ணிட்டு போங்க, கொலையெல்லாம் செய்யாதீங்க. ஒரு உயிரை பறிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அந்த மாதிரி என்ன உங்களுக்கு ஒரு நிலைமை?
என்னடா இவன் இப்படி சொல்கிறான், இவன் யாரான்னு கேட்பீங்க. வேறு வழியில் நாங்கள் சொல்லி தான் ஆகும். சமூகத்திற்காக நாங்கள் இருக்கிறோம், அதனால் நாங்கள் சொல்லி தான் ஆகும். யார் தவறு செய்தாலும் நாங்கள் இடித்து உரைப்பது எங்களுடைய பணி. மீண்டும் அடுத்த காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.